உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக உள்ள தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயிலும் மாணாக்களுக்கு சிறந்த கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தரும் நோக்கில் உயர்கல்வித்துறையில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகள், அரசு பொறியியல் கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் ரூபாய் 120 கோடியே 54 லட்சம் செலவில் 4,64,000 சதுர அடியில் கட்டப்பட்டுள்ள 15 மேலான வகுப்பறைகள், ஆய்வகங்கள், விடுதிகள், உள் விளையாட்டு அரங்குகள் போன்ற கட்டடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்கின்ற தமிழ்நாடு உயர்கல்வியினை கடைக்கோடி இளைஞர்களுக்கும் ஏழை எளிய மாணாக்கர்களுக்கும் வழங்கிடவும் அவர்களின் வாழ்வாதாரத்தினை உயர்த்தும் நோக்கிலும் தமிழ்நாடு அரசு உயர்கல்வியில் புத்தாக்கம் பெற்ற வலிமையான கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறையில் கரூர் மாவட்டம் தரங்கம்பட்டி, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் புலியகுளம் ஆகிய 4 இடங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டடங்கள் ரூபாய் 52.57 கோடி மதிப்பீட்டிலும், சேலம், கோயம்புத்தூர், திருச்சி மற்றும் தஞ்சாவூர் ஆகிய 4 அரசு பொறியியல் கல்லூரிகளில் உள் விளையாட்டு அரங்கம் ரூபாய் 34.37 கோடி மதிப்பீட்டிலும், புதுக்கோட்டை மாட்சிமை தங்கிய மன்னர் கல்லூரியில் புதிய மின் நூலகம் ரூபாய் 6 கோடி மதிப்பீட்டிலும், திருச்சி மாவட்டம் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் மாணவியர் தங்கும் விடுதி ரூபாய் 8.83 கோடி மதிப்பீட்டிலும், மயிலாடுதுறை மற்றும் தருமபுரி அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரிகள், மதுரை மற்றும் தேனி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் பர்கூர் பொறியியல் கல்லூரி ஆகிய 5 கல்லூரிகளில் 45 வகுப்பறைகள், 11 ஆய்வகங்கள் ரூபாய் 18.77 கோடி மதிப்பீட்டிலும் ஆக மொத்தம் 15 பணிகள் 4,64,000 சதுர அடியில் ரூபாய் 120 கோடியே 54 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மாணாக்கர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர் கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.